வணக்கம் நண்பர்களே. நம்ம வீட்டுக்கு இபி பில், electricity bill சாதாரணமாக எவ்வளோ கட்டுவோம்? 2 மாதத்துக்கு ஒருக்க 500 ரூபா, 800 ரூபா, 1000 ரூபா, சில வீடுகளில் வந்து 2000, 3000 அந்த மாதிரிலாம் கட்டுவாங்க. பட் இந்தியாவிலேயே மிக அதிகமாக எலக்ட்ரிசிட்டி கன்சியூம் பண்ணக்கூடிய ஒரு நுகர்வோர் யாருன்னா அது indian railway தான். ஏன்னா இந்தியன் ரயில்வேல டீசல் லோக்கோக்களை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு அப்படியே எலக்ட்ரிக்கல் இன்ஜினாக மாற்றிட்டு வர்றாங்க. ஸோ ஒரு ஆண்டுல இந்தியன் ரயில்வேல இபிக்கு எவ்வளவு பணம் கட்டுறாங்க தெரியுமா? அது மட்டும் இல்ல, இந்த ரயில் ஓடுவதற்கான அந்த மின்சாரம் யார் யார்கிட்ட இருந்து வாங்குறாங்க, அதை பத்தியும் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போறோம்.
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360.
பிசினஸ்ல பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே பல்க் பர்ச்சேசஸ், அது பெருமளவில் சரக்கு வாங்கும் நிறுவனங்களுக்கு குறைந்த விலையில் கொடுப்பது உற்பத்தியாளருடைய வழக்கம். சாதாரணமா கொஞ்சம் போல சரக்கு வாங்குறவங்களோட மிக அதிகமாக சரக்கு வாங்குபவர்களுக்கு டிஸ்கவுண்டட் ரேட்ல கொடுக்கிறது உற்பத்தியாளர் வழக்கம். அதே போலத்தான் மின்சார உற்பத்தியாளர்கள்லாம் பப்ளிக்கு என்ன ரேட்ல கொடுக்கறாங்களோ தெரியாது. பட் இந்த மாதிரி ரயில்வே மாதிரியான பல்லாயிரம் மில்லியன் அளவுக்கு அந்த மெகாவாட் அளவுக்கு மின்சாரத்தை பயன்படுத்தக்கூடிய நிறுவனத்துக்கு நிச்சயமாக ஒரு குறைத்த ரேட்ல தான் கொடுப்பாங்க. அது ஒரு வழக்கம். ஏன்னா அவங்களுடைய பில் அந்த அளவுக்கு இருக்கிறதுனால. இப்போ இந்தியன் ரயில்வேக்கு அந்த மின்சாரம் சப்ளை கூடிய சில நிறுவனங்களை லிஸ்ட்ல பாருங்க. இந்தியன் ரயில்வேக்கு மின்சாரம் சப்ளை செய்யக்கூடிய அந்த பிரைவேட் தனியார் நிறுவனங்கள் மிகப்பெரிய ஜாம்பவான்கள் யார் யார் அப்படி பாத்தீங்கன்னாக்கா NTPC,
National Thermal Power Corporation,
அப்புறம் CESC,
Calcutta Electric Supply Corporation, Jindal South West, National Hydro Electric Power Corporation,
அப்புறம் JSW Energy, NHPC, Power Grid, SJVN,
Sutlej Jal Vidyut Nigam.
Tata Power. இது போன்ற நிறுவனங்கள் மட்டுமல்லாது ஆங்காங்கே கவர்மெண்ட் நடத்தக்கூடிய மின்சார வாரியத்தில் இருந்தும் கூட ரயில்வேக்கு தேவையான மின்சாரம் வாங்கப்படுகிறது. முக்கியமா ஒரு condition, நான் stop power supply, train ஓடக்கூடிய பாதைகள்ல சப்ளை செய்யக்கூடிய மின்சாரமானது தடைபடாத மின்சாரமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற கண்டிஷன் தான் வாங்குவாங்க. அந்த விதத்துல நம்ம சதர்ன் ரயில்வே ஆனது தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டு அதுல இருந்து கூட மின்சாரம் வாங்குறாங்க. இப்போ 2019-20 அந்த ஆண்டுகள் எடுத்த அந்த Statistics, அந்த புள்ளியியல் தகவல் படி பாத்தீங்கன்னாக்கா இந்திய ரயில்வே ஆனது ஆண்டொன்றுக்கு டீசல் யூஸ் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு பவர் சப்ளை யூஸ் பண்ணியிருக்காங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அந்த விதத்தில் பார்க்கும்போது 2370.55 மில்லியன் லிட்டர் டீசல் பயன்படுத்தியிருக்காங்க. 13,854.73 மில்லியன் கிலோவாட் அந்த அளவு மின்சாரத்தையும் யூஸ் பண்ணியிருக்காங்க ரயில் ஓட்டுவதற்கு.
சார் அது என்ன சார் மில்லியன்? மில்லியன்னா ஒன்று வேற ஒன்றும் இல்லை, அதாவது லட்சம்னா நமக்கு தெரியும். 10 லட்சம் அப்படிங்கிறது ஒரு மில்லியன். இதுவே பில்லியன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா 1000 மில்லியன் கொண்டது ஒரு பில்லியன். இந்த கணக்கை வகுத்து பார்க்கும்போது 6.4 மில்லியன் லிட்டர் பெர் டே, ஒரு நாளைக்கு 6.4 மில்லியன் லிட்டர் டீசல் வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்னு ஒரு கால்குலேஷன் வருது. அதே போல 37.96 million kilowatt per day electricity பயன்படுத்தி இருக்கிறாங்க. இது வந்து இந்த ட்ரெயினை ஓட வைக்கிறதுக்கு மட்டும். ஒரு நான் ஏசி கோச், அதாவது ஏசி அல்லாத கோச் வந்து ஒரு ஓடும்போது அதுக்கு எவ்வளவு எலக்ட்ரிசிட்டி பவர் சப்ளை தேவைப்படுதுன்னு கேட்டீங்கன்னாக்கா 1 hour அது ஓடுறதுக்கு வந்து சுமார் 840 ரூபா செலவாகுதுன்னு சொல்றாங்க. ஏன்னா ஏசி கோச்சுக்கு இன்னும் அதிகமான மின்சாரம் தேவைப்படும். ஒரு நான் ஏசி கோச்சுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த மின்சாரம் மட்டுமே ஒரு மணி நேரத்துக்கு 840 ரூபா அளவுக்கு செலவாகுதுன்னு கணக்கு சொல்றாங்க. இப்போ சதர்ன் ரயில்வேக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு மின் உற்பத்தி வாரியத்திட்ட இருந்து வாங்கக்கூடிய மின்சாரத்துக்கு ஒரு யூனிட்டுக்கு 7 ரூபா வீதம் பணம் கட்டுறதாக இதில் சொல்லப்படுகிறது. இப்போ இந்த அதானி அந்த நிறுவனமானது இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா, இந்தியன் ரயில்வேக்கு நாங்கள் வந்து 3 ரூபாய் 69 பைசா பெர் யூனிட்டுக்கு சப்ளை பண்றதாக இப்போ ஒரு பிட்டிங், அதாவது நம்ம ஏலம் போட்டு எடுக்கிறதுல அவங்க அந்த ரேட்டுக்கு வந்து பவர் சப்ளை பண்றதாக அதை குத்தகைக்கு எடுத்திருக்கிறாங்க. இவ்வளவு நேரம் சொன்னது வந்து அந்த ரயில்கள் ஓடக்கூடியது மட்டும்தான் சொல்லியிருக்கிறோம். மற்றபடி ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு எல்லா விதத்திலையும் பயன்படக்கூடிய எல்லா இடங்களையும் controller room, railway station, office, அப்புறம் இந்த இண்டஸ்ட்ரியில யூஸ் பண்ணக்கூடிய மின்சாரம் எல்லாத்தையும் சேர்த்து, ஃபேக்டரி, இது மாதிரி எல்லா இடங்களையும் யூஸ் பண்ணக்கூடிய மின்சாரத்தை சேர்த்து கணக்கு போட்டோம்னு சொன்னா எவ்வளவு வருது அப்படிங்கறத அந்த புள்ளியியல் தகவல் கொடுத்துருக்காங்க பாருங்க. Totally Indian Railways consumes about 15.6 billion units. முதல்ல நான் பில்லியன் சொன்னேன் இல்லையா, அப்போ ஒரு மில்லியன்கிறது 10 லட்சம், அப்போ ஒரு பில்லியன்கிறது வந்து 1000 10 லட்சம். ஞாபகம் வச்சுக்கோங்க, எத்தனை சைபர் நீங்களே போட்டு பார்த்துக்கிடுங்க. ஸோ அவ்வளவு பில்லியன், 15.6 பில்லியன் யூனிட்ஸ் வந்து எலக்ட்ரிசிட்டியை வந்து ரயில்வேல வந்து யூஸ் பண்றாங்க. இதற்கு அவர்கள் கட்டக்கூடிய பணம் எவ்வளவு தெரியுமா? 9,500 கோடி. 9,500 கோடி ரூபாய் வந்து இபிக்கு அவங்க வருஷத்துக்கு கட்டுறாங்க. இந்தியன் ரயில்வேல உள்ள எல்லா விஷயத்துக்கும் சேர்த்து இந்த கணக்கு. ஸோ இதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம், இந்தியாவிலேயே மிக அதிகமாக எலக்ட்ரிசிட்டியை கன்சியூம் பண்ணக்கூடிய, பயன்படுத்தக்கூடிய ஒரு நிறுவனம் என்றால் அது இந்தியன் ரயில்வே தான்.
என்ன நண்பர்களே, உங்களுக்குள்ள இப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். Indian Railway வந்து எவ்வளவு மின்சாரம் பயன்படுத்துறாங்க, அதுக்கு ஆண்டுக்கு அவங்க எவ்வளவு பணம் கட்டுறாங்க அப்படிங்கிற விஷயமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இது பற்றிய உங்களது கருத்துக்களை நீங்க கமெண்ட்ஸ் பகுதியில தாராளமா தெரிவிக்கலாம். மீண்டும் இது போன்ற ரயில் சார்ந்த தகவல்கள் மட்டுமல்லாது சுற்றுலா சார்ந்த தகவலுக்கும் நமது இன்று ஒரு தகவல் 360 எப்பொழுதும் இணைந்திருங்கள். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.